வணக்கம். சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் நூல்ல இருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சின்ன பகுதியை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நவம்பர் 22ஆம் தேதிக்கான தியானம். வேள்விங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, வேள்வின்னு கேட்ட உடனே நம்ம மனசுல வர்ற அந்த யாகம், நெருப்பு, மந்திரம், இந்த உருவகத்தை எல்லாம் தாண்டி இந்த தியான குறிப்பு அதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பொருத்தமான ஒரு தத்துவமா மாத்துதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரிதான்.
குறிப்பா ஆரம்பமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வேள்வி செய்யாதவன் திருடன் அப்படின்னு ஒரு வரியோட தொடங்குது. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப கடுமையான வார்த்தை மாதிரி தெரியுது.
ஆமா, இதோட உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
நிச்சயமா. அந்த புற அடையாளங்கள்ல இருந்து அதோட அகப்பொருளுக்குள்ள போகலாம். உலகினின்று தான் ஏற்பதை விட யார் உலகுக்கு அதிகமாக வழங்குகிறானோ அவன் வேள்வி வேட்பவன் ஆகிறான்.
பாத்தீங்களா? இதுல சடங்கு பத்தி பேச்சே இல்ல. இது முழுக்க முழுக்க பங்களிப்ப பத்தினது.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு வரி வேள்விங்கிற ஒரு ஆன்மீக கருத்தை வந்துட்டு எந்த மதத்தையும் சாராத ஒரு உலகளாவிய தார்மீக கொள்கையா மாத்திடுது.
ஓஹோ.
அதாவது உங்க செயல்களோட மொத்த விளைவு, அந்த நெட் இம்பாக்ட பத்தி பேசுது. நீங்க இந்த உலகத்துக்கு ஒரு நுகர்வோரா இல்ல பங்களிப்பாளரா, அதுதான் அடிப்படை கேள்வி.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத பார்த்தா இது ஒருத்தரோட வாழ்க்கைக்கு ஒரு வரவு செலவு கணக்கு போடுற மாதிரி இல்ல இருக்கு.
மிக சரியான உவமை அதுதான்.
ஒரு பக்கம் வரவு, நாம இந்த உலகத்துக்கிட்ட இருந்து என்னெல்லாம் வாங்குறோம். இன்னொரு பக்கம் செலவு, நாம உலகத்துக்கு என்ன திருப்பி கொடுக்கறோம்னு.
ஆமா, நாள் கடைசியில எந்த பக்கம் கணக்கு அதிகமா இருக்குன்னு பாக்குற மாதிரி தான். அந்த வரவு பட்டியலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணி, சூரிய ஒளி, நாம சாப்பிடுற உணவு, நம்மள தாங்குற இந்த பூமி.
நம்ம சமூகம் நமக்கு கொடுத்த கல்வி, நம்ம முன்னோர்கள் விட்டுச் சென்ற அறிவு.
ஆமா, நம்மள சுத்தி இருக்கிற உறவுகளோட அன்பு. இந்த பட்டியல் வந்துட்டு அது முடிவே இல்லாதது. இது எல்லாம் நாம வாண்டிக்கிட்டே இருக்கிற வரவுகள்.
உண்மைதான். பல சமயம் இதெல்லாம் சாதாரணமா கிடைக்குதுன்னு நாம நினைச்சுக்கிறோம். சரி, அப்போ செலவு பக்கம் அங்க என்ன இருக்கு?
அதுதான் முக்கியமான கேள்வி. இதுக்கெல்லாம் பதிலா நம்ம ஆற்றல், நம்ம நேரம், நம்ம திறமை, உழைப்பு, அன்பு, ஒரு நல்ல யோசனை, ஆமா, ஒரு சின்ன புன்னகை கூட நாம் இந்த உலகத்துக்கு என்ன திருப்பி கொடுக்கறோம், அதுதான் நம்ம பங்களிப்பு.
ஒரு சின்ன புன்னகை கூட.
அந்த பங்களிப்பு நாம வாங்குறதை விட அதிகமா இருக்கும்போதுதான் நாம வேள்வி செய்யறவங்களா ஆகுறோம்.
இத நம்ம இப்போதைய வாழ்க்கையோடையே பொருத்தி பார்க்கலாம். உதாரணத்துக்கு சமூக ஊடகங்கள்ல நாம மணிக்கணக்குல பல விஷயத்த நுகர்கிறோம், அதாவது கன்சியூம் பண்றோம். அது ஒரு வகையில நாம எடுத்துக்கிறது.
சரி.
ஆனா அதுக்கு பதிலா நம்மள எத்தனை பேர் பயனுள்ள ஒன்ன உருவாக்குறோம்? ஒரு நல்ல கருத்தை பகிர்றது, ஒருத்தருக்கு உதவுறது, ஒரு புது விஷயத்தை கத்து கொடுக்கறது, இப்படி பங்களிப்பு செய்யறோமான்னு நம்மள நாமே கேட்டுக்கணும்.
அருமையான எடுத்துக்காட்டு.
இது நம்ம வேலை, உறவுகள்னு எல்லாத்துக்குமே பொருந்தும்.
சரி, இந்த வாழ்க்கை கணக்குல நாம பின்தங்கிட்டா, அதாவது குடுக்கறதை விட அதிகமா எடுத்துக்கிட்டா, அதனால என்ன விளைவு வரும்னு இந்த நூல் சொல்லுதா?
ரொம்ப தெளிவா சொல்லுது. ரெண்டு விளைவுகள். முதல்ல நேர்மறையான விளைவு.
ஓகே.
வேள்வியின் மூலமாகவன்றி வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை.
முன்னேற்றம் இல்லை.
ஆமா. ஒரு தனிப்பட்ட வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல ஒரு சமூகத்தோட வளர்ச்சியா இருக்கட்டும், அது இந்த தியாகம் இல்லனா பங்களிப்பு அடிப்படையில தான் அமையுது.
இது கொஞ்சம் விளக்க முடியுமா? பங்களிப்பில்லாம வளர்ச்சி இல்லைங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
சொல்லப்போனா எந்த ஒரு முன்னேற்றத்துக்கும் ஒரு முதலீடு தேவை. அந்த முதலீடு தான் இங்க வேள்வி. ஒரு விதைய நிலத்துல தியாகம் செய்யாம ஒரு மரம் வளராது இல்லையா? அது மாதிரிதான் ஒரு விஞ்ஞானி அவரோட பல வருஷ உழைப்ப, தூக்கத்தை ஒரு கண்டுபிடிப்புக்காக அர்ப்பணிக்கிறார்.
அந்த வேள்வியோட பலனை நாம இன்னைக்கு அனுபவிக்கிறோம்.
கரெக்ட். ஒரு ஆசிரியர் அவரோட நேரத்தையும் அறிவையும் ஒரு மாணவருக்காக முதலீடு செய்றார். அந்த மாணவர் நாளைக்கு ஒரு பெரிய தலைவரா வரலாம். ஒரு தாய் அவங்க ஆசைகளை தியாகம் செய்றாங்க. இது எல்லாமே வெவ்வேறு வடிவத்துல நடக்கிற வேள்விகள் தான்.
அப்போ வாங்குறத மட்டுமே நோக்கமா இருந்தா அந்த வாழ்க்கை தேங்கிடும்னு சொல்றீங்க.
ஆமா, குடுக்கும்போதுதான் வளர்ச்சி தொடங்குது.
இப்போ அந்த அதிர்ச்சியான வரிக்கு வருவோம். வேள்வி வேட்காதவன் திருடன். பங்களிப்பு செய்யாதது முன்னேற்றத்தை தடுக்கணும் புரியுது. அதுக்காக ஒருத்தரை திருடன்னு சொல்றது ரொம்ப கடுமையான வார்த்தை இல்லையா? ஏன்னா திருடன்கிறவன் வேணும்னே அடுத்தவங்க பொருளை எடுக்கிறான். இங்க பங்களிக்காத ஒருத்தர் ஒரு சோம்பேறியா இருக்கலாம், இல்ல சுயநலவாதியா இருக்கலாம். அவரை போய் திருடன்னு சொல்லலாமா?
இது ரொம்ப முக்கியமான நுணுக்கமான ஒரு கேள்வி. இங்கே திருடன்கிற வார்த்தை சட்ட ரீதியான அர்த்தத்துல பயன்படுத்தப்படல.
ஓ, தார்மீக அர்த்தத்திலையா?
ஆமா, தார்மீக அர்த்தத்துல. நாம எல்லாரும் ஒரு பெரிய கூட்ட அமைப்போட ஒரு பகுதி. ஒரு குடும்பம், சமூகம், இந்த பூமி, இந்த பிரபஞ்சம்னு.
நாம ஒரு தீவில்ல, ஒரு பெரிய வலைப்பின்னலோட ஒரு கண்ணி.
மிக சரியா சொன்னீங்க. அந்த வலைப்பின்னல்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறதோட நிறுத்திக்கிட்டு திரும்ப எதுவுமே கொடுக்காம இருந்தா அது ஒரு வகையில அந்த கூட்டமைப்புல இருந்து திருடுறதுக்கு சமம்.
எப்படி?
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கூட்டு நிறுவனத்துல நீங்க ஒரு பங்குதாரர்னு வச்சுக்கோங்க.
சரி.
நீங்க எந்த வேலையும் செய்யாம, எந்த பங்களிப்பும் பண்ணாம வருஷ கடைசியில லாபத்துல மட்டும் உங்க பங்கை எடுத்துக்கிட்டா அது மத்த பங்குதாரர்களோட உழைப்ப திருடுறதுக்கு சமம் இல்லையா?
ஆமா, அது ஏமாத்துற மாதிரி தான்.
அதேதான். அது மாதிரி தான் இதுவும். பங்களிப்பு மூலமா சம்பாதிக்காத ஒரு பங்கை இந்த உலகத்துக்கிட்ட இருந்து எடுத்துக்கிறது தான் தார்மீக திருட்டு.
ஆக இது பொருளை திருடுறது மட்டும் இல்ல, வாய்ப்பை, வளத்தை, அடுத்த தலைமுறைக்கான உரிமையை கூட திருடுறதுன்னு சொல்லலாம்.
அதேதான். உதாரணத்துக்கு இந்த பூமி நமக்கு கொடுத்த வளங்களை நாம பொறுப்பில்லாம அழிச்சா அது எதிர்கால சந்ததியினரோட வாழ்க்கையை திருடுறதுக்கு சமம்.
அதேதான். அந்த ஆழமான அர்த்தத்துல தான் இந்த வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது ஒரு தார்மீக குற்றச்சாட்டு. இதுல எனக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் வருது. ஒரு மாணவன் பல வருஷமா படிக்கிறான். அவன் அந்த சமயத்துல சமுதாயத்துக்கிட்ட இருந்த அறிவை, உணவை, பாதுகாப்பை எடுத்துக்கிறானே தவிர பெருசா எதையும் பங்களிக்கிறது இல்ல.
அப்படியானா அவனும் இந்த வரையறைப்படி திருடனா?
ரொம்ப நல்ல கேள்வி. இல்ல, ஏன்னா ஒரு மாணவனோட நிலை ஒரு முதலீடு. அவன் அறிவை பெறுகிறது எதிர்காலத்துல சமூகத்துக்கு பன்மடங்கு திருப்பி கொடுக்கறதுக்காகத்தான்.
ஓஹோ, சரி சரி.
அவனோட அந்த எடுத்துக்கொள்ளுதல் ஒரு நோக்கத்தோட செய்யப்படுது. அது ஒரு பங்களிப்புக்கான தயாரிப்பு. ஆனா எந்த நோக்கமும் இல்லாம, எந்த தயாரிப்பும் இல்லாம வாழ்க்கை முழுக்க நுகர்வது மட்டுமே நோக்கமா இருக்கிறது தான் இங்க திருட்டுன்னு சொல்லப்படுது.
இது விஷயத்தை இன்னும் நல்லா தெளிவுபடுத்துது. சரி, நாம இப்போ பேசுனது எல்லாமே செயல்கள், பங்களிப்பு பத்தி. ஆனா இந்த தியான குறிப்போட முதல் வரியே ரொம்ப ஆழமா போகுதே.
ஆமா.
வேள்வித்தீயில் என்னை படைத்து விடுவேனாக. இங்க பரம்பொருள்னா என்ன? தன்னையே படைக்கிறதுனா என்ன அர்த்தம்?
இங்கதான் இந்த தத்துவம் வந்துட்டு வெளிப்புறச் செயல்ல இருந்து ஒரு ஆழமான அகநிலை ஆன்மீக பயிற்சிக்கு நகருது. பரம்பொருள்ங்கிறத இந்த பிரபஞ்சத்தை இயக்குற மூல சக்தி, இல்லனா யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ்னு எளிமையா புரிஞ்சுக்கலாம்.
சரி.
கொடுக்கறதுங்கிறது பொருளை கொடுக்கறது, நேரத்தை கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சு கடைசியில நான் என்னுடையதுங்கிற அந்த சுயநல மையத்தையே, அந்த அகங்காரத்தையே ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக முழுமையா அர்ப்பணிக்கிறது தான்
என்னை படைத்து விடுவேனாக என்பதன் பொருள்.
ஆமா. செயல்களோட தியாகத்திலிருந்து தன்னையே தியாகம் செய்யற நிலைக்கு போகுது.
அப்படியா?
அந்த நான்கிற அகங்காரம் தான் எல்லா பற்றுக்கும் ஆசைக்கும் பிரிவினை எண்ணத்துக்கும் மூலம். அதான் அந்த வேள்வி தீயில போடுறது தான் உண்மையான முழுமையான தியாகம். இதுக்கு ஒரு மேற்கோள் கூட கொடுத்திருக்காங்க பத்திரகிரியாரோடத.
சொல்லுங்க.
ஆமக்கடல் கடந்து கரையேறிப் போவதற்கே ஓமக்கனல் வளர்த்தி உள்ளிருப்பத்தெக்காலம்.
அடேங்கப்பா, என்ன ஒரு அற்புதமான வரி! இங்க நெருப்புங்கிறது வெளியில வளர்க்கிற யாகத்து இல்ல.
இல்ல, அது உள்ளுக்குள்ள இருக்கிற தியாக நெருப்பு. அந்த உள்முகமான வேள்வியோட நோக்கம் என்ன? காமம், அதாவது தீராத ஆசைகளுங்கிற பெரிய கடலை கடந்து அமைதி, விடுதலைங்கிற கரையை அடையறது.
ஆக வேள்விங்கிறது ஒரு எளிய நடைமுறை செயல்ல ஆரம்பிச்சு,
ஆமா, சமூக முன்னேற்றத்துக்கு அடிப்படையா இருந்து
அதோட உச்சகட்டமா தன்னோட அகங்காரத்தையே அர்ப்பணிக்கிற ஒரு ஆன்மீக பயிற்சியில முழுமையடையுது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு முழுமையான தத்துவம்.
சரி, இவ்ளோ பெரிய தியாகம் செய்யறதால கிடைக்கிற பலன் என்ன? இந்த குறிப்பு வேள்வி வேட்பவனோ இகம் பரம் ஆகிய இரண்டையும் பெறுகிறான் அப்படின்னு சொல்லுது. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. பொதுவா ஆன்மீக பாதைனா உலக வாழ்க்கை, அதாவது இகம், அதை விட்டுட்டு மறுமை இன்பத்தை, அதாவது பரம் தேடுறதுன்னு தானே அவர் கருத்து இருக்கு.
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு.
ஆனா இது ரெண்டுமே கிடைக்கும்னு சொல்லுதே, அது எப்படி சாத்தியம்?
இங்கதான் இந்த தத்துவத்தோட நடைமுறை ஞானம் வெளிப்படுது. இது வந்துட்டு ஒன்னை பெறுகிறதுக்காக இன்னொன்னு தியாகம் பண்ண சொல்லல.
ஓஹோ.
ஒரு பழந்தர்ற மரம் வழிப்போக்கர்களுக்கு நிழலையும் தருது, பசிச்சவங்களுக்கு பழத்தையும் தருது. அது ரெண்டையும் இயல்பா செய்யுது. அது மாதிரிதான்.
சரிதான்.
யார் ஒருத்தர் தன்னலம் இல்லாம சமூகத்துக்கு தொடர்ந்து பங்களிக்கிறாரோ அவரை இந்த உலகம் இயல்பாவே கொண்டாடும், ஆதரிக்கும். அது அவருக்கு உலக வாழ்க்கையில வெற்றியையும் மதிப்பையும் மனநிறைவையும் தருது. இதுதான் இகம்.
இது சரி, சமூகத்துக்கு பங்களிப்பவர்கள் நல்ல பேரை பெறுவாங்க. ஆனா பரம், அதாவது ஆன்மீக விடுதலை, அது எப்படி கிடைக்கும்?
அந்த பங்களிப்ப அவர் நான் செய்றேங்கிற அகங்காரத்தோட செய்யாம, பற்றில்லாம ஒரு கடமையா ஒரு அர்ப்பணிப்பா செய்யும்போது அவரோட மனம் தூய்மையாகுது. அந்த நான் என்னுடையதுங்கிற எண்ணம் கரையும் போது அவர் இயல்பாவே மன அமைதியையும் ஆன்மீக விடுதலையும், அதாவது பரம், அதையும் அடையிறார். உலகத்துக்காக செய்யற சேவை அவருக்கே விடுதலையா மாறுது.
ஆக சரியான மனநிலையில செய்யப்படுற வேள்வி இந்த உலகத்திலையும் அந்த உலகத்திலையும் வெற்றியை தருது.
ஆமா.
இது ரொம்ப அழகான கருத்து. ஒன்னு அடையிறதுக்காக இன்னொன்னு இழக்க வேண்டியதில்ல.
கரெக்ட். சரியான வழியில செய்யப்பட்ட ரெண்டுமே பரிசா கிடைக்கும்.
சரி, நாம இன்னைக்கு விவாதிச்சத சுருக்கமா பார்க்கலாம். வேள்விங்கிற ஒரு வார்த்தையில ஆரம்பிச்சு சுவாமி சித்பவானந்தரோட இந்த குறிப்பு அதை நமக்கான ஒரு வாழ்க்கை தத்துவமா மறுவரையறை செஞ்சிருக்கு.
ஆமா, இது ஏதோ ஒரு பழங்கால சடங்கு இல்ல, இது ஒரு கொள்கை.
கொள்கை. நீங்க இந்த உலகத்துக்கிட்ட இருந்து வாங்குறதை விட அதிகமா கொடுக்கணும்.
இந்த கொள்கை தான் தனிநபர், சமூகம் ரெண்டோட முன்னேற்றத்துக்கும் திறவுகோல். இத நாம புறக்கணிச்சா அந்த கூட்டமைப்பிலிருந்து திருடுறதுக்கு சமம்னு இந்த நூல் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அதோட உச்சகட்ட வெளிப்பாடு ஒரு பெரிய நன்மைக்காக தன்னோட அகந்திய தியாகம் செய்யறதுல இருக்கு. அதுதான் உண்மையான விடுதலைக்கு வழி.
சரிதான்.
நீங்க உங்க அன்றாட வேலைகளை செய்யும்போது இந்த குறிப்பு உங்களுக்கு ஒரு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த கண்ணோட்டத்தை கொடுக்கும். நீங்க ஒரு மின்னஞ்சல் அனுப்பும்போது, ஒரு கூட்டத்துல பேசும்போது, இல்ல உங்க குடும்பத்தோட நேரம் செலவிடும்போது கூட, என் செயல்கள் ஒரு வேள்வியா இருக்கா, நான் நுகர்றதை விட அதிகமா பங்களிக்கிறேனா அப்படின்னு உங்களே நீங்க கேட்டுக்கலாம்.
அந்த கேள்வி ஒன்னே போதும், நம்ம ஒவ்வொரு செயலையும் அது அர்த்தமுள்ளதா மாத்திடும்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. வேள்வி செய்யாதவன இந்த நூல் திருடன்னு வரையறுக்குது. அப்படியானா வேள்வி செய்யறவன, அதாவது ஒரு கொடையாளிய இல்ல ஒரு பங்களிப்பாளரை எப்படி வரையறுக்கிறது?
நல்ல கேள்வி.
அவர் இகம் பரம் இரண்டையும் பெறுகிறார்னு நூல் சொல்லுது. ஒருவேளை அந்த பலன்கள் அவருக்கு கிடைக்கிற பரிசுகளை பத்தினது இல்லையோ, அந்த கொடுக்கிற செயலின் மூலமா அவர் என்னவா மாறுறாருங்கிறத பத்தி தான் இருக்குமோ?
ஆமா.
ஒருவேளை இந்த உலகத்துல ஒரு நேர்மறையான சக்தியா மாறுவதும் அதன் மூலமா கிடைக்கிற அந்த மனநிறைவும் அர்த்தமுமே அந்த ரெண்டு உலகங்களோட உண்மையான பரிசா இருக்கலாம் இல்லையா? இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.